அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நினைத்த காரியம் நடக்கும் வரம் கிடைக்க மார்கழி 27ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவவாக்கியத்தை சொல்லுங்கள். அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கண்களை மூடி பக்தியோடு கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து கேளுங்கள். உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயிலெழுவாய் ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயிலெழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயிலெழுவாய் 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 ஈசனே.
உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயிலெழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயிலெழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயில் எழுவாய் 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 ஈசனே. உலகத்தை படைத்தவனே பரம்பொருளே, என்னை ஆட்கொள்ள துயிலெழுவாய் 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 ஈசனே. அன்பான சிவபக்தர்களே, மார்கழி 27ஆம் நாள் இந்த மந்திரத்தை சொன்ன இக்கணமே உங்களுக்கு ஈசனின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைத்திருக்கும். நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள், உங்கள் குடும்பத்திற்கு உகந்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் வரம் இந்நேரம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஆசீர்வாதங்கள். அன்பான சிவபக்தர்களே, மாசி மகா சிவராத்திரியை தவறவிட்டு விடாதீர்கள். 2024ஆம் வருடம் மார்ச் 8ஆம் நாள் மாசி மகா சிவராத்திரி. அன்று 4 ஜாமமும் கண்விழித்து சிவபூஜை செய்யுங்கள் மிக எளிமையாக. அதற்காக நமது அறக்கட்டளை சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். அன்று இரவு 13 மணி நேரம் உங்களுடன் தொடர்ந்து சிவனை பற்றி பல அற்புத தகவல்களை பகிர்ந்துக்க போகிறேன். அதே மாதிரி 4 ஜாமம் எப்படி பூஜை செய்யணுங்கிறத உங்களுக்காக சொல்லித்தரப்போகின்றேன். 11 சிவ மகா மந்திரங்கள் உபாசனை தரப்போகின்றேன். சிவ ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி பிரசாதமாக வழங்கப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் வளரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.